ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கமான உருக்கமான செய்கைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாதுகாவலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வாதமானது காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களிலும் கண்ணீர் மணி போல் பாதுகாத்து நீர்தாமே இந்த நாளை காணதுக்குதாக இந்த காலை பொழுது நம்முடைய சமூகத்தினை கடந்துறதுக்குதாக அடியில் கிருபை செய்தவராய் எங்கள் பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கத்தினால் கொடுக்கப்பட்டதான இந்த வேளையிலே அடிகள் உம்மை ஆராதிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அடிகள் மத்தியில் கடந்து வந்து உம்முடைய இரக்கத்தினால் ஆசீர்வாதங்களை ஓடை வாழ்க்கை பிரயாணங்களையும் ஆத்மீக வாழ்க்கை பிரயாணங்களையும் நீர் கட்டளிடும்படியாக முன்னோக்கி வேண்டிக்கிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பாளர் மூலமாக அடிகள் ஊக்கமாக முன்னோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடியவர்களாக உம்முடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக மாற்றப்படத்தக்கதாக நீர் தாம் கிருபை செய்யும்படியாக வேண்டிக்கிறோம். பாவ மனுஷனை கழுவி சுத்திகரிக்கும் பொருட்டாக பாவிகள் வாழ்ந்து பூலத்தை தூக்கி எங்கள் பிதாவினை கடந்து வந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவ பெருக்கத்தை ஒழித்து அன்பின் பிரவாகத்தை கொடுக்கும் பொருட்டாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டவராக எங்கள் கர்த்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் உம்மை முழு மனது தேடக்கூடியவர்களாக, உம்மை தேடி கண்டடையக்கூடியவர்களாக, உம்மோடு சஞ்சரிக்கக்கூடியவர்களாக, உம்மோடு உறவாடக்கூடியவர்களாக நீங்கள் எந்நாளும் காணப்பட ஒவ்வொருக்கும் நீர் தாமே கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். தடையில்லாதபடிக்கு முன்னோக்கி ஜெபிக்கக்கூடியதன கிருபையும் ஒவ்வொருடைய வாழ்விலும் நீர் கட்டளிடும்படியாக முன்னோக்கி கெஞ்சுகிற கர்த்தாவே. நல்ல பிதாவை ஸ்தோத்திரம். யதார்த்தமான ஆத்மீக வழியிலே ஆத்மீக மனுஷர்களாக உருவெடுத்து வாழறதுக்கு கூடிய பலனையும் ஓடை வாழ்வினை தடையின்றி எங்கள் ஆத்மீக தந்தை மூலமாக கட்டளிடும்படியாக முன்னோக்கி வேண்டிக்கிறோம். நல்ல பிதாவை ஸ்தோத்திரம். பாவங்கள் அறிக்கை பண்ணக்கூடியவர்களாக, உம்முடைய பாடலை சிந்திக்கக்கூடியவர்களாக, உம்முடைய பாடலை சிந்தித்து தியானித்து உனக்கு ஜெபிக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாற காணப்பட கிருபை செய்தருளும். இதோ எங்கள் பிதாவினை கூட சித்த ஒரு ஆத்துமக்களுக்காக உனக்கு வேண்டிக்கிறோம். இந்த ரெண்டு தான் நம்முடைய ஜனங்களும் கடந்து வரதுக்கு தாங்க ஒரு மனதோடு உம்மை ஆராதிக்கிறதுக்கு தாங்க கிருபை செய்தருளும். தங்கள் இல்லங்களில் காணப்படும் ஆராதிக்கிற ஜனங்களுக்கும் தேவன் ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு குழுவினை கட்டளிடும்படியாக முன்னோக்கி வேண்டிக்கிறோம். நோய்களோடும் வியாதிகளோடும் ஆபத்துகளோடும் பலவிதம் பாவங்களோடும் பலவிதங்களில் நெருக்கப்படக்கூடிய ஜனங்களுக்கும் உடைய பெரிதான இரக்கம் உண்டாகி ஜனங்கள் விடுவிக்கப்பட்டவர்களாக உம்முடைய சமூகத்திலே தடையில்லாமல் கடந்ததுமை ஆராதிக்கத்தக்கதாக கிருபை செய்தருளும். எல்லா விதமான குறைகள் அகற்றியுள்ளும். பேதியும் தூசிங்கந்தமாக இருக்கிற அடியான் மீது இரக்கமாக இருந்துள்ளும். உம்முடைய ஆவிக்கு நல்ல ஆலோசனைகளை தடையில்லாமல் பரிசுத்த ஆவியினரை கொண்டு அடிகளோடு இடைப்பட்டு பேசும்படியாக வேண்டுகிறோம். சகல தடைகள் நிர்மூலமாக்கி தருளான ஆசனம் வர்ஷிக்க பண்ணியுள்ளோம். குறை குற்றங்கள் அவற்றையும் இறங்கி மன்னித்தருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தெய்வமாயிரும். மீட்பரே இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10வது அதிகாரம் 31வது வசனம் வாசிக்கிறேன். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைந்தருளப்பட்டது. தேவனோடு ஐக்கியமாக இருந்ததான ஒரு நபரை பார்த்து கர்த்தருடைய தூதனானவர், அதாவது தேவனுடைய தூதனானவர் ஒருவர் வந்து ஜெபிக்கும் போதே பதில் கொடுக்கக்கூடியவராக, ஜெபம் செய்து கொண்டிருக்கும் போதே அந்த நபர் தேவனிடத்திலிருந்து ஒரு ஒத்தாசை பெற்று கொண்டவராக, ஜெபம் செய்யும் போதே தேவனிடத்திலிருந்து ஒரு ஆறுதல் பெற்று கொண்டவராக, என் ஜெபம் கேட்கப்படுது என்பதை கன்ஃபார்ம் பண்ணி கொண்டவராக. பாருங்கள், அவருடைய வாழ்க்கை பிரயாணத்திலே பார்ப்போமானால் அந்த மனுஷன் தேவனோடு இடைப்படக்கூடியவனாக, ஆண்டவரோடு சஞ்சரிக்கக்கூடியவராக, ஆண்டவரோடு ஐக்கியம் கொண்டதான ஒரு நபராக, ஜெபிக்கும் போதெல்லாம் அந்த ஜெபமான தேவ சமூகத்திலே விரைவாக போய் எட்டத்தக்கதாக, ஜெபிக்கிறதான ஜெபத்திற்கு பதிலானது உடனே கிடைக்கப்படத்தக்கதாக அவருடைய வாழ்க்கையானது காணப்படுகிறது. இரண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது அந்த மனுஷன் எப்போதும் பயப்படக்கூடியதான மனுஷன் என்பதாகவே அங்கு சொல்லப்படுது. அப்படி என்றால் அந்த மனுஷன் ஜெபம் கேட்கப்பட முக்கியமான ஒரு காரணம், அந்த மனுஷன் எப்பவுமே அந்த தேவனுக்கு பயப்படக்கூடியவனாக, எப்போதும் ஜெபம் பண்ணாலும் அந்த தேவனுக்கு பயப்படும் அனுபவத்தோடு ஜெபிக்கக்கூடியவனாக, உலகத்திலே வாழும் நாட்களே மனுஷர்கள் மத்தியிலே வாழும் போதும் தேவனுக்கு பயப்படும் ஒரு அனுபவத்தோடு தன்னுடைய வாழ்க்கை பிரயாணத்தை கொண்டு போன ஒரு நபராக, அப்படிப்பட்டதான மனுஷனோட ஜெபம் தான் அங்கே உடனடியாக தேவனுடைய சமூகத்தில் போய் எட்டினது. அதற்குரியது நம் பலனும் பதிலும் உடனே கிடைக்கப்பெற்றதாக இருந்துச்சு. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்கிறோம், தேவனை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அது ஜெபத்திற்குரியதான பலன், அதாவது பதிலானது நமக்கு உடனடியாக கிடைக்கிறதா? அது தேவனிடத்தில் ஒரு ஒத்தாசை நமக்கு கிடைக்கிறதா? நான் ஏறெடுத்ததான ஜெபம் என் தேவனுடைய சமூகத்தை போய் சேர்ந்ததுங்கிறதான ஒரு நம்பிக்கை நமக்குள் முழுமையாக உண்டாகிறதா? இல்லை அங்கிருந்து ஒரு பதில் நம்மிடமாக வந்து செய்கிறதா என்பதை நாம நிதானிக்க கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். ஜெபித்ததான மனுஷனுடைய ஜெப வேளையிலே அங்கே பதில் கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த மனுஷனுக்குள்ளே காணப்படுறது முழுமையான தெய்வ பயம். தான் எவ்வளவு பெரிய அதிகாரியாக காணப்பட்டாலும் அவனுக்குள் இருந்தது முழுமையான ஒரு தெய்வ பயம். அந்த தெய்வ பயத்தினால்தான் அந்த பாக்கியம் அவனுக்குள் உண்டானது. கர்த்தருடைய தாசனாகிய மோசேயுடைய வாழ்க்கையிலே பார்ப்போமானால் ஆண்டவருக்கு அந்த மனுஷன் அதிகமாக பயந்த ஒரு நபராக, யாத்திராகமம் 3ஆவது அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிப்போமானால் அந்த மனுஷன் எப்பவுமே ஆண்டவருக்கு பயப்படக்கூடியவராக, அதாவது தேவன் பேசின அந்த நாள் முதல் கொண்டு கடந்த கால வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமானால் மனுஷனுக்கு பயப்படக்கூடியவராக அல்ல, தேவனுக்கும் பயப்படக்கூடிய நபராக அல்ல, துஷ்ட ஒரு மனுஷனாகவே வாழ்ந்ததான ஒரு நபர் தான் அந்த மோசே. இருவர் சண்டை பிடிக்கும் போது அந்த இடத்துல போய் நின்று ஒரு நபரை வெட்டி சாய்த்ததான ஒரு நபர், மண்ணில் புதைத்ததான ஒரு நபர். தேவனுக்கும் மனுஷனுக்கும் பயப்படாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு நபருடைய வாழ்க்கையிலே தேவன் அவரை சந்திக்கும் போது அந்த மனுஷன் அந்த தேவனை பார்த்து பயப்படக்கூடியவராக, அது தேவனை பார்த்து நடுங்கக்கூடியவராக. அதற்கு பிற்பாடுடைய வாழ்க்கை பிரயாணத்தை நாம் பார்ப்போமானால் ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவருக்கு பயப்படக்கூடியவராக, அந்த பயத்தினாலே ஜபிக்கக்கூடியவராக, அந்த ஜபத்தினாலே தேவன் பதில் கொடுக்கக்கூடியவராக.
பாருங்கள், ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் ஜெப தேவனுக்கு பயப்படுவார்களோ அது பயப்படும் அளவிற்கு அவருடைய பதில் தேவனிடத்தில் எளிதாகவே கிடைக்கிறது. பயப்படாத மனுஷனுக்குள்ளே விசுவாசம் ஸ்திரமாக உண்டாகிறது. அடுத்த வசனம் வாசிக்கும் போது யாத்திராகமம் 15வது அதிகாரம் 25வது வசனம் வாசிக்கும் போது லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடி வந்த பிரயாணத்திலே திடீரென அங்கு ஒரு சம்பவம் சம்பவிக்கிறது. மூன்று நாட்கள் பார்க்கும்போது குடிப்பதற்குரியதான தண்ணீர் இல்லை. 4 நாள் பார்க்கும்போது குடிப்பதற்குரிய தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் அந்த தண்ணியை வாயில் வைக்க முடியாது, அவ்வளவு கசப்பு நிறைந்த ஒரு தண்ணீராக. ஜனங்களுடைய முறையிடுதல் பயங்கரமாக இருக்கு. ஆனால் இந்த நபர் முதல் கட்டமாக தான் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இரண்டால் நெருக்கம் வரலாம், சோதனைகள் வரலாம், தேவனுக்கு பயப்படும் பயம் இருக்குமே. ஆனால் என்ன வந்தாலும் அந்த மனிதனுடைய இதயத்தில் முதல் கட்டமாக தோன்றியது தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்பதாக. மனுஷனாலே அந்த காரியங்களை தீர்வு செய்யலாகாது. தண்ணீர் கசப்பாக இருக்கின்ற சொல்லி முறையிடும் போது அந்த கசப்பை மாற்றுவதற்கான வழிமுறை அந்த இடத்திலே அந்த மோச இடமாக இல்லாமல் காணப்பட்டுச்சு. லட்சக்கணக்கான ஜனங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால், இந்த கசப்பை போக்க வேண்டும் என்றால் என்னால் எதுவுமே இயலாது என்பதை சரியானபடி உணர்ந்து கொண்ட நபர் தான் அந்த மோசே. ஜெபிக்க ஆரம்பிக்கிறார் ஆண்டவரை நோக்கி. அந்த மனுஷன் ஜெபிக்கும் போதெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார், ஜெபித்து கொண்டே இருக்கிறார். ஜெபித்ததால் மனுஷன் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது கூடவே ஆண்டவர் அந்த மனுஷன் எனக்கு கீழ்ப்படிவான என்பதையும் அந்த இடத்திலும் சோதிக்கக்கூடியவராக. அந்த வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் 15வது 25வது வசனம்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று.
ஜெபித்தது வேற மனுஷன் இல்ல, தண்ணி பிரச்சனை இருக்கு, ஆனால் இருக்கும் தண்ணியிலே ஒரு கசப்பு இருக்கு, அதை மாற்ற வேண்டும் ஆண்டவரே, ஜனங்களுக்கு என்ன நோக்கி முறையிடுறாங்கன்னு சொல்லும் போது அப்போ ஒரு மரத்தை காண்பித்து அந்த மரக்கட்டை தூக்கி அங்கே கொண்டு போடுவாய், ஆனால் அந்த கசப்பான மாற்றப்படும். அப்ப ஆண்டவரே ஒரு கீழ்ப்படியும் தன்மை அங்கே வெளிப்படுத்தும் போது அந்த நபர் முழுமையாக அந்த ஆண்டவருக்கு கீழ்ப்படிக்கூடியவராக. யார் தேவருக்கு பயப்படுவார்களோ அவர்களுக்கு திட விசுவாசம். விசுவாசம் இருக்கதா நபர் தேவன் சொல்லும் வார்த்தை கீழ்ப்படியும் ஒரு அனுபவம். அங்கே மாறாம் அந்த தண்ணியானது கசப்பாய் காணப்படுது, மதுரமாயிடுச்சு. சுவைக்கத்தக்கதாக வழக்கமாக தன்னுடைய டேஸ்ட் அது டேஸ்ட் இல்லாமல் இருக்கு. ஆனால் அங்கே ஒரு சுவை கொடுக்கணுமாக, ஒரு இனிக்கும் ஒரு தன்மை கொடுக்கணுமாக அந்த தண்ணியாக மாற்றப்படுவதாக அவர் தேவனுக்கு முழுமையாக கீழ்ப்படுவதனாலே லட்சக்கணக்கான ஜனங்கள் திருப்தியாக அங்கே குடித்தார்கள். கடைசியாக விளங்கினது அங்கே அதிசயம். யார் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே அதிசயமாக அதிசயத்தை நாம் காணலாம். பாவத்தோடு காணப்படுவோமானால், தேவனிடம் நாம் பயந்து ஜெபிப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் நீங்களாக்கப்பட்டதால் ஒரு ரட்சிப்பின் அதிசயங்களை நாம் காணலாம். நோய்களோடு காணப்படுவோமானால் அந்த நோய்கள் நீங்களாக்கப்பட்ட ஒரு குணமான ஒரு அனுபவத்தை தேவனுடைய கிருபையினாலே அதிசயமாக காணலாம். யார் விசுவாசிப்பார்கள், யார் பயப்படுவார்களோ அது நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தேவன் செயல்படக்கூடியவராக. 17வது அதிகாரம் 4 வசனம் வாசிக்கும் போது, யாத்திராகமம் 17வது அதிகாரம் 4 வசனம்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்? இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான்.
தொடர்ந்து அதே நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் நெருக்கம் வந்து கொண்டே இருக்கு.
அது நெருக்கம் வரைதான் அந்த மனுஷன் தேவன் நோக்கி சலிப்பில்லாத ஒரு அனுபவத்தோடு ஜெபிச்சு கொண்டே இருக்கார். முதல் கட்டமாக ஜெபித்தேன், லட்சக்கணக்கான ஜனங்களை தாகத்தை தீர்த்தீங்க, மறுபடியும் அதே பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி அந்த மனுஷன் அந்த இடத்துல புலம்பல. எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்து அந்த மனுஷன் அந்த இடத்துல அந்த ஜனங்களோடு சேர்ந்து முறுமுறுக்கல. உங்க பிரச்சனை நான் இருக்கேன், நான் தேவனை நோக்கி மட்டும் ஜெபிக்கிறேன், அதுக்குரியதான ஒரு வழி அவர் திறப்பார். அந்த இடங்கள் தண்ணீரே இல்லாத ஒரு இடம். ரெவிதீமின் சொல்லும் போது தண்ணீரே இல்லாத ஒரு இடம், ஆனால் பாறை பெரிதான கண்மல் நிறைந்ததான ஒரு இடம். ஆனால் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார், என் மனுஷா, உன் கையில் ஒரு கோலை எடுத்துக்கொள், நதியில் அடித்ததான ஒரு கோலை உன் கரத்தில் ஏந்திக்கொள். அதற்கு மேலாக லட்சக்கணக்கான ஜனங்கள் முன்பாக அந்த கோலோடு நடந்து போவாயாக. பாருங்கள், முதலில் கவனித்தோம், அந்த மனுஷன் தேவனுக்கு பயந்துதான் ஒரு மனுஷன் என்பதாக. அதே மனுஷனுக்கு ஒரு திடமான ஒரு விசுவாசம் காணப்படுவதாக. விசுவாசி இந்த நபர் கீழ்ப்படிந்தவராக, தேவன் கொடுத்த வார்த்தையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதிலே செயல்பட்டவராக, தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்ததான ஒரு அனுபவத்தில் செயல்பட ஆரம்பிக்கிறார். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீ கண்மலை நோக்கி போ, அந்த கண்மலைக்கு மேலாக நான் இருப்பேன். தண்ணீர் என்பது கண்மலையின் மேல் இருக்குமா இல்லை என்பது மனிதனால் கணிக்க இயலாது. சகலவற்றையும் படைத்தவர் அந்த தேவனே, எல்லாவற்றையும் படைத்தாலும் சர்வாதிகாரமுடையவர் அந்த தேவனே. கண்மலைக்குள் தண்ணீர் வைக்கவும் இயலும், அதை எடுத்து மாற்றவும் இயலும். தண்ணீர் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஜனங்கள் மத்தியிலே அந்த ஆண்டவர் கிரியை செய்வாரு. எப்படின்னா, நீ போ, அந்த கோலோடு போ, கண்மலைக்கு மேலாக நான் இருப்பேன், நீ அந்த கண்மலை பார்த்து அடிப்பாயானால் அங்கிருந்து தொழிற்கூடமான ஜனங்கள் தண்ணீர் குடிக்கணுமாக அங்கு ஒரு மாற்றத்தை காண்பாங்க, அவங்க சந்தோஷத்தோடு குடிப்பாங்க, நீ இந்த காரியத்தை செய்வாயாக. முழுமையாகவே ஒரு கீழ்ப்படுதல். நான் கண்மலை அடிக்கும் போது எப்படிதான் தண்ணீர் வர வேண்டும், தண்ணீர் வருங்கிறதால் ஒரு சந்தேகம் தோன்றவில்லை. ஆண்டிடமாக கேள்வி எழுப்பவில்லை. நீர் கண்மலைக்கு மேலாக நிற்கும் போது நான் அந்த கண்மலை அடிக்கலாமா என்கிற ஒரு கேள்வி எழுப்பவில்லை. நான் சொல்வதனை கேள் என்று சொல்லும் போதே அதற்கு முழு மனதோடு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படியும் போது அந்த மனுஷன் செயல்படுகிறார். செயலிலே அங்கு விளங்குகிறது அதிசயம். காண்கிறார்கள், தண்ணீர் பெருக்கெடுத்து கடந்து வருவதாக, தேவைக்கேற்ற பிறகு குடிக்கக்கூடியவர்களாக, திருப்தியாக குடிக்கக்கூடியவர்களாக அது ஒரு பெரிதான ஒரு அதிசயத்தை அந்த இடத்தில் கண்டார்கள். ஒரே காரணம், அது தேவனுக்கு அந்த மனுஷன் பயந்ததுனால, பயத்தோடு ஜெபத்தை ஏறெடுத்ததுனால, ஜெபத்துக்குள் விசுவாசம் காணப்படுறதுனால, விசுவாசத்தோடு காணப்படுற நபர் தேவனுக்கு கீழ்ப்படுறதுனாலே அங்கு ஒரு அதிசயத்தை அங்கே எல்லா ஜனங்களும் காணத்தக்கதாகவே அங்கு நடந்துச்சு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு அதிசயமான ஒரு வாழ்க்கை நாம் காண வேண்டும் என்றால் அவரோடு ஐக்கியப்பட்டவர்களாக, ஐக்கியத்துக்குள் முழுமையான தெய்வீக பயம் உடையவர்களாக. ஏனென்றால் கண்ணால் காண்பது அந்த ஆண்டவர். நம்முடைய கண்களுக்கு அவர் மறைவாக இருக்கிறார். எந்த ஒரு மறைவில் நாம் காணப்பட்டாலும் அவருடைய கண்களுக்கு நாம் மறைவில்லாமல் இருப்பதனால நாம் எழுதும் இறுதிபூர்வமாக பயப்படும் போதே அந்த தேவன் நமக்கு செவி கொடுக்கக்கூடியவராக.
நீதிமொழிகள் 19 அதிகாரம் 23 வசனம் வாசிக்கும் போது, யார் அந்த மனுஷன், எந்த மனுஷன் தேவனுக்கு பயப்படுவானோ அவன் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க அது தகுதியாகவே இருக்கும். வாசிங்கள்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது.
தீமையான ஒன்று ஒரு நபரை அணுகி கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த மனுஷனுக்குள்ள தெய்வீக பயம் இல்லை என்பது இந்த வசனம் பார்க்கும் மூலமாக அறிய முடிகிறது. தெய்வ பயமில்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமானால் தீமை அநேக நம்மை அண்டிக் கொண்டிருக்கும். எந்த விதமான திருப்தி இல்லாத அனுபவத்தோட இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடியதாக இருப்போம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதால் மனுஷன் எங்கே போவானாம்? ஜீவனுக்கு எதுவாக நித்திய ராஜ்யமாகிய பரலோகத்திலே உட்பிரவேசிக்கக்கூடியவனாக, நித்திய ராஜ்யத்துக்குள் உட்பிரவேசிப்பான் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாகவே கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்கிறோம், கிறிஸ்துவை ஆராதிக்கக்கூடியவர்களாக, கிறிஸ்துவை தொழுது கொள்ளக்கூடியவர்களாக, கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாக முழுமையான தெய்வ பயம் இருந்தால் மாத்திரமே நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது அதிக நிச்சயம் சாத்தியமாகும். அது ஆண்டவருக்கு ஜெபிக்கிற போதெல்லாம் அவர் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார். நாம் இந்நாள் எடுக்க போகிறதான எல்லா விண்ணப்பத்தையும் அவர் கவனிக்கக்கூடியவர். ஆனால் எல்லாருடைய விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்வாரா என்பது அது தேவனுடைய கணக்கிலே காணப்படுது. காரணம் என்ன என்றால், தெய்வ பயத்தோடு நாம் ஜெபிப்போமானால் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். தெய்வ பயத்திற்கு உள்ளான ஒரு விசுவாசத்தோடு அவரோடு நாம் ஜெபிப்போமானால் அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த தேவன் நாம் அவரோடு கீழ்ப்படிவோமானால் அதிசயத்தை விளங்க பண்ணக்கூடிய தேவனாக இருப்பார். அதே நிச்சயமாக எந்த காரியத்துக்கு நாம் பிரயாசப்படுவோமோ அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றிக் கொள்வார். பாவமா நீங்களாக்கப்படும், ரோகமா நீங்களாக்கப்படும், வியாதியா குணமாக்கப்படும், பிசாசின் கட்டுகளா அவிழ்க்கப்படும், சமாதானம் இல்லையா அது சமாதான கட்டு அகற்றக்கூடியவர். எந்த கட்டுகளானாலும் பிரயாசங்களானாலும் அந்த தேவன் நம்ம விட்டு அகற்ற வல்லவர். நாம் தேவனுக்கு பயப்படுவோமானால், எவ்வளவு தூரம் நாம் பயப்படுகிறோமோ அவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை செல்வர். சங்கீதம் 25 சங்கீதம் 12 வசனம் வாசிக்கும் போது, யார் பயப்படுவார்களோ அவர் நமக்காக வைத்திருக்கிற விசேஷமான மார்க்கத்தை, வழியை அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார் என்று வேத வசனம் சொல்லுது. அவர் நமக்கு வழியை கற்றுக் கொடுப்பார் என்று. அப்ப யார் தேவனோட பிரயாசப்படுவாங்களோ அந்த பிரயாசப்படும் நபருக்கு ஏற்ற பிரகாரம் அந்த நபர் இன்னும் வளரும்படியாக, ஆவிக்கிறதிலே வளரும்படியாக, முன்னேறும்படியாக அவர் கற்றுக் கொடுப்பார். வாசிங்கள் சங்கீதம் 25 சங்கீதம் 12 வசனம். தேவனோட ஐக்கியமாக வேண்டும் என்றால் அந்த மனுஷன் தேவனுக்கு பயப்படுவானாக அதே நிச்சயம் அந்த நபரை தேவன் ஆசீர்வதிப்பார். வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
நிச்சயமாக எல்லா மனுஷருக்கும் ஒரே வழியையும் தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். ஆனால் அந்த போதனைக்குள்ளாக நாம் சென்றால் மாத்திரமே தான் அந்த வழியிலே நம்மால் பிழைக்க இயலும், அந்த தேவனோடு சஞ்சரிக்க இயலும், அவரோடு கூட வாழ முடியும், முடிவிலே நித்திய ஜீவனாகிய பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அவர் தெரிந்து கொண்ட அந்த வழிக்குள் நாம் பிரவேசிக்க அவருக்கு பயப்படும் போது அவர் கற்றுக் கொடுப்பார். எந்த வழியாய் நீ போக வேண்டும், எந்த வழியாய் போகக்கூடாது என்பது அவர் கற்றுக் கொடுப்பார். அந்த கற்றுக் கொடுத்தபடி நான் நடப்போமானால் தீமைக்கு விலக்கப்பட்டதாக இருப்போம். தீமை அணுகாத ஒரு வாழ்க்கை வாழலாம். தேவனுக்கு பயப்படும் பயத்தில் வாழும்போது முடிவில் நித்திய ஜீவனுக்குள் உட்பிரவேசிக்கலாம். வார்த்தைகளை விசுவாசிங்கள். நான் தேவனுக்கு பயப்படும் பயம் உடையவனாக அல்லது உடையவளாக இருக்கிறேனா? என் தேவனோடு நான் ஐக்கியப்படும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேனா? இல்லை தேவனோடும் உலகத்தோடுமான இருவிதமான சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்கிறேனா? முழுமையான தெய்வம் என்னுடைய இருக்கிறதா என்பது நாம் நாமை கண்டறிய வேண்டும். ஜெபத்தின் மூலமாக தேவனை தேடும் போது ஒருமுகப்படுத்தப்பட்ட அனுபவத்தோடு நாம் ஜெபத்திலே ஆண்டவர் தேடுவோமானால் அந்த தேவன் நம்மோடு சேருவார். அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் கற்றுக்கொள்ளாத இன்னும் தெய்வீக பாதைகளை அந்த தெய்வம் நமக்கு கற்றுக் கொடுப்பார். முடிவில் நிறுத்தி ராஜ்யத்தில் உட்பிரவேசிக்க வைப்பார். வார்த்தையை விசுவாசித்து யாவர் ஊக்கமாக சத்தியர் விண்ணப்பம் பண்ணுங்கள். கூட ஆத்மீக அப்பாவுக்காகவும் சபைக்காகவும் கிரிகளுக்காகவும் நம்முடைய ஒவ்வொரு ஆத்மீக வளர்ச்சி கண்டு ஊக்கமாக ஒரு மனது சற்று நேரம் விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். ஸ்தோத்திரம் தாவி, ஸ்தோத்திரம் அப்பா தாவி, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, வானதி வானங்களும் கொள்ளப்பட்டவராகி உங்கள் உயர்ந்த பிதாவே ஸ்தோத்திரம். பூமியிலே தாழ்விடங்களை வாசம் அற்ப புழுக்களாகி அடியார்கள் நாளை காணவும் நாளை உம்முடைய சமுத்திரக்கு கடந்து வருவோம். பாடதுதிக்க ஸ்தோத்திரிக்க மகிமைப்படுத்த இப்படி வார்த்தையை கேட்க உம்மோடு ஜெபிக்க கிருபை சிறப்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபத்தின் வழியாக உம்மோடு பேச கிருபை செய்த எங்கள் பரமபிதாவே, நாங்கள் வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு வேண்டில் கவனித்து நீர்தாமே ஒவ்வொருக்கும் தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் தடையில்லாமல் நீர் கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஏறெடுக்கப்பட்ட விண்ணப்பத்தை அந்நாளில் ஏற்றுக்கொண்டு அதற்கு பதில் கொடுத்தவராக எங்கள் பரமபிதாவே, இதோ இந்த நாட்களை உம்மை நோக்கி நாங்கள் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு உரிய பலனை அவர்கள் மத்தியில் கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம். பயத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக, அந்த பயத்துக்குள் போன விசுவாசம் நிறைந்த ஒரு அனுபவத்தை காணப்படுவதாக, உடைய வார்த்தைகளுக்கும் உடைய சுவிசேஷ ஆலோசனை உடன்பட்டவர்களாக கீழ்ப்படிந்து நாங்கள் காணப்படும் அதிசயங்களை கண்ணால் காண கிரியைகளை நாங்கள் வெளிப்படுத்த கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் நம்முடைய கிருபையினால் எங்கள் ஆத்மீய மூலமாக ஏற்றிடலும், சபைக்கு தேவையான எல்லாம் நிறைவேற்றிலும், சபை கண்ணோக்கிலும் ஊழியத்தை கண்ணோக்கிலும் எங்கள் பிதாவே நம்முடைய சமூகத்திலே கடந்து வருகிறதான எல்லா ஜனங்களும் தேவையான சகல ஆசீர்வாதங்களை இடலும், தங்கள் இல்லங்களும் முடங்கி காணப்படும் வியாதிகளோடும் நோய்களும் விசுவாசங்களோடும் பலவிதமான தடைகளோடும் வர இயலாமையோடு காணப்படும் ஜனங்களுக்கு நம்முடைய பெரிதான இரக்கத்தை வழங்கப்படும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட மீட்கப்பட பரிசுத்த பாதைகள் கடந்து வர நீர்தாமே கிருபை செய்தருளும். இந்த நாளுக்கு ஒரு சகல நன்மைகள் இட்டருளும். பாவங்களோடும் அக்கிரமங்களோடும் நோய்களோடும் வியாதிகளோடும் பிசாசின் போராட்டங்களோடும் சமாதான கேடுகளோடும் இன்னும் பலவிதமான சோதனைகளோடும் காணப்படும் எல்லா ஜனங்களும் விடுவிக்கப்பட நீர்தாமே கிருபை செய்தருளும். எல்லா ஆசிரியங்களும் பெருக பண்ணிகளும். இதோ இந்த ஆராதனைக்கு வந்ததான் நம்முடைய பிள்ளைகள் தங்கள் இல்லங்கள் நோக்கி போகும் பாதுகாப்பு இட்டருளும். நேரலையிலே பங்கு பெற்ற நம்முடைய பிள்ளைகளும் அதிகம் வாய்க்கத்திற்குரியவர்களாக மாற்றப்பட கிருபை செய்தருளும். தடையில் நிர்மூலமாக்கிலும். தொடர்ந்து தெய்வீக ஆசிரங்கள் ஒவ்வொருக்களும் கடந்து வரும்படியாக உமக்கு வேண்டுகிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் திருவிரைக்கு ஆயுதப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தெய்வமாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.